Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு சூப்பரான டேஸ்டியான குல்ஃபி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாங்க. அரை லிட்டர் பால் இருந்தால் போதுங்க, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த குல்ஃபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க, அதாவது கொழுப்பு நீக்கப்படாத பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு குல்ஃபி நல்லா க்ரீமியாக வருங்க. பால் வந்து இப்போ நம்ம சூடு பண்ணிக்கலாம். அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்தோம் அப்படின்னா மூணுலேருந்து நாலு குல்ஃபி அளவுக்கு வருங்க. உங்களுக்கு எத்தனை குல்ஃபி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பால் எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு பால் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சிடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் பால் நல்லா கொதிக்கட்டும். இந்த பால் வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும். பால் நல்லா சுண்டி வந்துச்சுன்னா நல்லா க்ரீமியான குல்ஃபி கிடைக்கும். அதுக்குள்ளார ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு பத்து பாதாம் பருப்பு, ஒரு பத்து பிஸ்தா பருப்பு போட்டுக்கலாம். உங்ககிட்ட பாதாம் பிஸ்தா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு ஓரளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக பொடியாகணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு பொடியானாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பால் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா வந்து சுண்டிருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிருக்கு. லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணாலே போதும். இப்போது இந் சைடில் கட்டுற ஆடை எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே வாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பாதாம் பிஸ்தாவுடைய பொடி வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பால் நல்லா கொதிக்கும் போது இப்படி சைட்லலாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க, ஆடையெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. அதுவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது சேர்த்ததும் அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நார்மலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தோம் அப்படின்னா இனிப்பு சுவை வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை கரைஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இன்றைக்கி நான் வந்து பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு போட்டிருக்கேன். இது ரெண்டையும் சேர்க்காம கூட நம்ம செஞ்சுக்கலாம். இது ரெண்டும் சேர்க்காம செஞ்சாலும் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் சேர்த்துட்டு நம்ம செய்யும்போது நம்ம குல்ஃபி சாப்பிடும்போது நடுவில் அங்கங்கே கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ சர்க்கரையை சேர்த்தாச்சு, நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. ஒரு தடவை நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறிடணுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி செட் பண்ண போகிறோம். சூடாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லாவே சூடாகட்டும். இந்த சைஸில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ அடி பிடிக்காமல் இருக்கும். நான் இந்த மாதிரி வீட்டில் இருக்க சின்ன சின்ன டம்ளர் எடுத்திருக்கேங்க. நம்ம எடுத்திருக்க இந்த அளவு பாலுக்கு எனக்கு இந்த சைஸில் மூணு குல்ஃபி கிட்ட வந்திருக்கு. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் ஒரு கரண்டியில் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் எடுத்து ஊற்றும் போதே தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இன்னொரு டம்ளர்லேயும் இதே மாதிரி ஊற்றி செட் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட குல்ஃபி மோல்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் குல்ஃபி மோல்டுலேயே அதை வந்து ஊற்றிக்கலாங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் எல்லார் வீட்லேயும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி டம்ளர் இருக்கும். இந்த டம்ளரில் ஊற்றி நம்ம செட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு டம்ளரில் ஃபஸ்ட்டு வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே அலுமினியம் ஃபாயில் ஷீட் வச்சு இந்த மாதிரி மூடிடலாம். இது மேலே வந்து ஐஸ் கட்டி கட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் ஷீட் இருந்துச்சுன்னா இதை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா பாலித்தீன் கவர் இருக்குது அப்படின்னா அதை வச்சு மூடி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க. நான் வந்து அலுமினியம் ஃபாயில் ஷீட் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு நடுவில் கத்தி வச்சு லேசாக வந்து ஓட்டை போட்டுக்கலாம். லேசாக ஓட்டை போட்டு குல்ஃபிக்கான குச்சி இருக்கும் இல்லைங்களா, ஐஸ் குச்சி, அதை வந்து உள்ளே வச்சிடலாம். லேசாக அந்த மாதிரி கத்தியில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மூடினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குச்சி வந்து இந்த மாதிரி சொருகி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அப்படியே நின்றுக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் பாயிண்ட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குல்ஃபியோ அல்லது ஐஸ்கிரீமோ செய்யும்போது நீங்கள் வந்து ஹையில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு இது ஃப்ரீஸ் ஆயிரும். ஒரு ஒரு மணி நேரத்துலேயே கூட நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா செட் ஆயிருச்சு. மூணு குல்ஃபியுமே எடுத்துட்டேன் வெளியில். நீங்கள் வெளியில் எடுத்து சர்வ் பண்ணும்போது இது நல்லாவே செட் ஆயிருச்சு பாருங்கள். வெளியில் எடுத்து சர்வ் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளார இந்த டம்ளரை வச்சுட்டு நீங்கள் குல்ஃபி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். தண்ணியில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த குச்சியை லேசாக அப்படி திருப்பி விட்டிங்க அப்படின்னா அழகாக வந்துடும். நல்லா க்ரீமியான டேஸ்டியான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெயிலுக்கு அது குழந்தைங்க இப்போ வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டிலே செய்கிறோன்றனால எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த குல்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.